பொதுக்கூட்டங்களின் போது ஏற்படும் சேதங்களுக்கு சம்பந்தப்பட்ட கட்சிகளிடமே இழப்பீடு வசூலிக்க விதிகளை வகுக்கலாம் என அரசுக்கு அவகாசம் கொடுத்துள்ளது. பொதுக்கூட்டங்களின் போது ஏற்படும் சேதங்களுக்கு சம்பந்தப்பட்ட கட்சிகளிடமே இழப்பீடு வசூலிக்க விதிகளை வகுக்கலாம் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரசியல் கட்சிகளிடமே இழப்பீடு வசூலிப்பது தொடர்பாக விதிமுறைகளை வகுக்க அரசுக்கு அக்டோபர் பதினாறாம் தேதி வரை அவகாசம் கொடுத்துள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, இதுகுறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
தலைவர் விஜய் கடந்த பதிமூணாம் தேதி திருச்சியில் பிரச்சாரத்தை துவங்கியிருந்தார். வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய இருப்பதாக கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி பிரச்சாரத்திற்கு வந்து கடுமையான நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டி விஜய் நடத்தக்கூடிய பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரும் விண்ணப்பங்களை எந்த ஒரு பாத பாரபட்சமும் இன்றி பரிசீலித்து அனுமதி வழங்க வேண்டும் என்றும் மாநிலம் உள்ள மாநிலம் முழுவதும் உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு இது தொடர்பாக அறிவுறுத்தல்களை வழங்க டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி தவெக துணை பொதுச் செயலாளர் பி டி ஆர் நிர்மல்குமார் தரப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதி சதீஷ்குமார் முன்பு ஏற்கனவே கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது தவெக தரப்பிலும் காவல்துறை தரப்பிலும் பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டு இந்த வழக்குல வந்து அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில விதிகளை விதிமுறைகளை வகுக்க வேண்டும், பொது சொத்துக்கள் சேதமடைந்தால் அதற்கான இழப்பீட்டை வசூலிக்கும் விதமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்யும் வகையில விதிகளை வகுக்க வேண்டும் என்று ஏற்கனவே இது தொடர்பாக பதிலளிப்பதற்காக காவல்துறைக்கு ஒரு உத்தரவிட்டு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கானது நீதிபதி சதீஷ்குமார் முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்குல இன்று வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சி தரப்புல இதே கோரிக்கையுடன் பாரபட்சமாக அனுமதி வழங்கப்படுகிறது, அதனால் தங்களையும் இந்த வழக்குல இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது நீதிபதி அதற்கு அனுமதிக்க முடியாது என்றும் இந்த வழக்கில் இந்த வழக்கில் தாங்கள் உங்களை இணைக்க வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ரூபாயை கட்ட வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்தார். அதையடுத்து அவர்கள் அந்த வழக்கில் வாதங்களை எதுவும் வைக்கவில்லை. அதன் பிறகாக இந்த வழக்குல வந்து டிஜிபி தரப்புல அறிக்கை தாக்கல் செய்யாமல் காவல்துறை ஆணையர் ஆணையர் தரப்புல அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு நீதிபதி வந்து ஒரு கண்டனத்தை பதிவு செய்தார். டிஜிபி தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதன் பிறகாக நீதிபதி பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். அப்புறம் அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டத்தை நடத்தும் பொழுது அந்த கட்சி அந்த கூட்டத்திற்கு பிறகாக நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல பொது சொத்துங்கள் சேதமடை அடை சேதமடைவதாகவும் அப்போது தெரிவித்தார். இதற்கெல்லாம் யார் பொறுப்பேற்பது என்ற கேள்வியும் நீதிபதி அப்போது எழுப்பினார். அப்போது இதுவரை இப்ப பொது சொத்துக்கள் சேதத்தை பாதுகாப்பதற்கான சட்டத்தின்படி ஒரு கூட்டத்தை நடத்திய பிறகுதான் அந்த தொகை சேதப்படுத்துவதற்கான தொகையை வசூலிக்க முடியும் என்ற விதிகள் இருக்கிறது. அந்த அதுபோல் அல்லாமல் கூட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே அல்லது பிரச்சாரம் நடத்துவதற்கு முன்பாகவே அனுமதி கோரும் பட்சத்திலேயே வருவாய் கோட்டாட்சியர் வந்து அந்த உத்தரவாத தொகையை ஏன் வசூலிக்க கூடாது, செக்யூரிட்டி டெபாசிட் ஏன் அரசியல் கட்சிகளிடம் வசூலிக்க கூடாது என்ற கேள்வியை நீதிபதி எழுப்பினார். எனவே இது போன்ற அது அந்த பொருட்கள் எதுவும் சேதமடையவில்லை என்றால் அந்த உத்தரவாத தொகையை திருப்பி அந்த அரசியல் கட்சிக்கு திரும்ப வழங்கலாம் என்ற ஒரு யோசனையும் நீதிபதி தெரிவித்தார். இது தொடர்பாக ஒரு கொள்கை முடிவாக விதிகளை வகுக்க வேண்டும், இது தொடர்பாக விதிகளை வகுக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய அந்த பொதுக்கூட்டங்கள்ல அதற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த பொது சொத்துக்கள் சேதம் அல்லது ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் முன்னதாகவே உத்தரவாத தொகையை வசூலிக்கும் வகையில ஒரு விதிகளை விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொள்கை முடிவெடுப்பதற்காக ஒரு யோசனையை வந்து நீதிபதி அரசுக்கு வந்து தெரிவித்திருக்கிறார். இதில் இந்த வழக்குல வந்து தமிழக தலைமைச் செயலாளரையும் இந்த வழக்குல இணைத்திருக்கிறார். அவரும் இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த கொள்கை முடிவெடுத்து இது தொடர்பாக ஒரு கால அவகாசமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய அக்டோபர் பத்தாம் பத்தாம் தேதிக்குள்ள இது தொடர்பாக ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணை தள்ளி வைத்திருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி செந்தில்குட்டி.